இன்னல் மசாஜிது லில்லாஹ், சுஜூது செய்யக்கூடிய இடங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு. ஃபலா ததுஉ, ஃபலா ததுஉ, அல்லாஹ்வை தவிர யார்ட்டையும் கேட்காதீங்க. கால ரப்புக்கும் உதுஊனி, என்னிடம் மட்டுமே கேளுங்க. ஆனா இந்த சமூகத்தில் இப்படியான ஒரு கூட்டம் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மதீனாவுக்கு நம்ம போனோம்னு சொன்னா, மதீனாவில் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மக்பரா ஜியாரத் செஞ்சுட்டு இப்படி வரும்பொழுது நமக்கு என்ன அந்த இடத்துல ஜாயிஸு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சலாம் சொல்லலாம். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இப்படி வெளியில வரும். ஹைர், வெளியில வந்தோடனே நீங்க ஒரு கூட்டத்தை பார்க்கலாம். என்ன பண்ணுவாங்க? கிபிலாவே மாத்திடுவாங்க. கிபிலா இந்த சைடு இப்படி துவா கேட்கணும்னு வச்சுங்களேன், ஆப்போசிட்ல திரும்பி துவா கேட்டுட்டு இருப்பாங்க. எங்க துவா கேட்கறாங்கன்னு பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மக்பரா கையில இப்படி கை தூக்கிடுவாங்க. யா நபி, யா நபி, யா நபி அழுவாங்க. குஷு, நீங்க குஷு பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட்ட கூட இந்த அழுகை கிடையாது. அதாவது எந்த அளவுக்கு குஷுன்னு சொன்னா, உள்ளச்சம்னா பயம்னா காலு கையெல்லாம் நடுங்குது, அந்த அளவுக்கு பயம், அந்த அளவுக்கு குஷு. இபாதத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட எல்லா தேவைகளையும் கேட்கறதுக்காகவே அங்கிருந்து வர்றாங்க. மக்காவை விட, மக்கால போய் அல்லாஹ் வணங்குறதை விட மதீனால வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நான் ஹாஜராயிட்டேன், யா ரசூலுல்லாஹ் லப்பைக் யா ரசூலுல்லாஹ், நான் ஹாஜராயிட்டேன், நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன், என்னுடைய பாவத்தை மன்னிங்க, உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன், என்னுடைய பிழையை பொறுத்துருங்க, உங்க முன்னாடி வந்து நான் நிக்கிறேன், எனக்கு நீங்க ஷிஃபா தாங்கன்னு கேட்குறாங்க துவா. இது எவ்வளவு பெரிய அநியாயம். இன்ன ஷிர்கல துல்முன் அதீம். இதுக்கு எதிராக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 ஆண்டுகளாக பிரச்சாரம் செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நானும் உங்களை மாதிரியான அடிமைன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துவா கேட்க தகுதியானவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இரவும் பகலும் எப்படி துவா கேட்கணும்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஒவ்வொரு முறையிலையும் தன்னை வந்து குறைத்து கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க துவா கேட்கணும்னு சொன்னவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா அல்லாஹ் வந்துட்டு நின்று நின்று வணங்குறீங்களா யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டதே, ஏன் நின்று நின்று வணங்குறீங்கன்னு கேட்கும் என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
அஞ்சு.
அஃபலா அகூனு, அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா. யா ஆயிஷா, நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நல்ல நன்றி உள்ள நல்லடியானா இருக்கக்கூடாதுன்னு. அவங்க வாழ்நாள் முழுவதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக, இந்த சமூகத்தை அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள சமூகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திட்டு வச்சுட்டு போனா, இவங்க என்ன செய்றாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே வணங்கக்கூடிய மஅபூதாக எடுத்துக்கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம பாதுகாக்கட்டும்.